நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டி மாடு இளஞ்செண்டு போட்டிக்கு இருக்காங்க. அந்த மாட்டின் உரிமையாளர்கள் பூரா ரெடியா கொண்டு நிப்பாட்டுங்க. அதை பாக்குறதுக்கு பல்ல பாக்குறதுக்கு வந்து நமது கொட்டத்தராச அவர்களும் ரஜினன் அவர்களும் அந்த பல்லுகளை நீங்களே பிடித்து காமிக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாட்டின் உரிமையாளரும் சரி, உள்ளோட்டும் சரி, ஓட்டாளிகளும் சரி, அந்த மாட்டு பல்லுகளை பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல அந்த கிழக்கு பக்கம் நிக்கிற மேற்கு நிக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா போன மாடு வந்துருச்சு, நீங்க போக முடியாது. ஒண்ணு நீங்க வந்துருங்க, வேடிக்கை பார்க்கறது அங்கிட்டு போய் பாருங்க. இங்கே தேடி வந்துட்டு மாடு விடுற இடத்துல நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த
ஜெயக்குமார் அண்ணார் அவர்கள் சால்வை இணைத்து மரியாதை செய்யுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஒன் டூ த்ரீ. நமது தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் சார்பாக இந்த பந்தயம் துவக்குகிறார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம போலீஸ் அதிகாரிகள் கொஞ்சம் ஒதுக்கி வந்துக்குங்க.
நேர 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 ஆ
பந்துக்குட்டி மாறுக போறா. ஆஹா,
பதினேழு வண்டிகள்
அரே அப்பா, அரே அப்பா, அரே அப்பா, லாரி ரெண்டு பறக்குது, செவல ரெண்டு பறக்குது.
கவனத்திற்கு வலது பக்கம் வண்டி நிக்குது, லாரி வேன் நிக்குது.
அடாடா.
பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். தஞ்சமா முதலாவதாக எல்லப்பட்டி சுருளிப்பட்டி இணைந்து, இரண்டாவதாக கம்பம். கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. கூடலூரில் காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்கொள்ளா காட்சி.
அப்படியே ஸ்லோ ஸ்லோ அப்படியே
முதலாவதாக எல்லப்பட்டி, எல்லப்பட்டி சதீப் சாய் சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை செந்தில் விஸ்வா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக காப்பா தர்மா பால்பண்ணை அருண் பாண்டி ஆர்மி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். புள்ளிமான இரண்டு சுற்றா பிடிச்சிருக்கு. முதல் சுற்று, முதல் சுற்று பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். கொஞ்சம் மெல்லவே லேசா மெல்ல வேகத்தடை நான் செய்யல. மைக்க கேட்டு மட்டும் பதினேழு வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக எல்லப்பட்டி சுருளிப்பட்டி, மூன்றாவதாக கோப்பாய், நான்காவதாக ஜெயம்பட்டி பூதிபுரம், ஐந்தாவதாக கே கே பட்டி கூடலூர், ஆறாவதாக சுருளிப்பட்டி மார்க்கையன் கோட்டாய். ரோடு முழுவதும் வண்டிகளாக ஐயப்பா ஒன்னு ரெண்டுனே வரிசை. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். போட்டோம் லேசா போய்க்க சைடு பிறரை பார்த்துக்க அப்படியே போயிட்டே இருக்கு. முதலாவதாக
ஏய் நின்று வாங்க. ஏய்
முதலாவதாக எல்லப்பட்டி எல்லப்பட்டி சாந்தி சாய் சுருளிப்பட்டி செந்தில் விஸ்வா இணைந்து முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரசையா கம்பமா? கம்பம் தர்மா பால் பண்ணையா வலது பக்கம் காரு ஆட்டோ. ஓட்டுநர்கள் கவனத்திற்கு வலது பக்கம் காரு ஆட்டோ. இரண்டாவது இடத்திற்கு இரசையா கூடலூரா கம்பமா? கடுமையான போராட்டம். இங்க பாரு, ரோடு முழுவதும் வண்டிகளாக ஒன்றன் பின் ஒன்றாய் ஒன்று ரெண்டு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். பின் முதலாவதாக எல்லப்பட்டி சாந்தி சாய் சுருளிப்பட்டி செந்தில் விஸ்வா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக எரசை டிராவிட் ராஜா டிராவிட் ராஜா கூடலூர் கூத்தாடி பிரபு இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. கடுமையான போராட்டம். எரசை கூடலூரா எல்லப்பட்டி சுருளி பையன் மெல்லமா தம்பி மெல்ல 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 போமா மெல்ல போ.
சென்று.
கடுமையான போராட்டம். சிவாவா எட்டிப்பட்டி ஜீவாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பின் மீண்டும் முதலாவதாக எல்லப்பட்டி சுருளிப்பட்டி. பாலாஜியா நவமணி தான் இருக்கு. கோம்பாய் கடுமையான போராட்டம். கோம்பாய் கே எம் பிரதர்சா ஹரிஸ் பெருமாள் கடுமையான போராட்டம். ஏய் பச்சை வேகமா போ, வேகமா போ, ஏய் வேகமா போ, வேகமா போ, வேகமா போய் திருப்பிங்க. கவனிக்காம விட்டான்.
டேய் டேய்
வேகமா வேகமா தூக்கு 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 தூக்கு. கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக எரசை டிராவிட் ராஜா கூடலூர் பூசாரி பிரபு இணைந்து முதலாவதாக.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஸ்லோ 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 ஸ்லோ. ஆம்பா சட்டு சட்டுன்னு முடிட்டுங்க.
இல்ல இல்ல அப்படியே சுத்தி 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 அப்படியே போயிடு.
ஸ்லோ.
கொஞ்சம் பச்சை கொடியை பார்த்துட்டாலே வேகமா வந்து அப்படியே டிரைவர் சுத்திங்க இதே மாதிரி. பஸ் ஸ்பீடி பஸ் அப்படியே பஸ் ஸ்பீடி பஸ் அப்படியே போடுப்பா.
அங்கே நிப்பாட்டு, அங்கே நிப்பாட்டு. எதுக்கு மாடு, எதுக்கு மாடுப்பா, எதுக்கு மாடு, எதுக்கு மாடு? பூரா மாட்டுல ஓடியாரால் பூரா நின்னுப்பா. எல்லா மாட்டையும் ஓடியாரால் நில்லு. தம்பிதான் கடுமையான போராட்டம். முதலாவதாக எர்எஸ்ஐ டிராபிட். பூரா மாட்டுல ஓடியாரால் பூரா நில்லுப்பா. எல்லா மாட்டையும் ஓடியாரால் நில்லு. தம்பிதான் எல்லாரும் மாட்டுல ஓடியாரால் நில்லுங்கப்பா.
லே ஒதுங்கிடா. எது வண்டியா பார்த்துக்குங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக எர்எஸ்ஐ டிராபிட் ராஜா
ஏய்
கூடலூர் பூசாரி பிரபு இணைந்த
ஒதுங்க, டேய் ஒதுங்க ஒதுங்க. எது வண்டி
காடு போடுமா. லேசா போய்க்க, லேசா போய்க்க. ஓடியாரால் நில்லு தம்பி. ஓடா நில்றா. நில்லையா தம்பி, நில்லையா? சிவாவா சிவாவா அமரனா தவமணியா இன்பா அன்பா.
போட்டு போட்டு முன்னாடி போட்டு. ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எதுக்க மாடுப்பா, எதுக்க மாடு, எதுக்க மாடு?
ஆ வந்துட்டேன், ஜாயிண்ட் ஆகிடுச்சு, லேட் ஆகி போச்சுல.
பின்னாடி திருப்பாரு.
இதில் புரியல. ஸ்லோ ஸ்லோ
அன்பு ஓட்டி வரதா, அமரன் ஓட்டி வரதை பாரு. அன்பு அன்பு மூக்கப்பன் சிவா. என்ன வந்துட்டா புரியல, அதான் சொல்றேன். கடுமையான போராட்டம். முதலாவதாக எர்எஸ்ஐ கூடலூர் பூசாரி பிரபு இணைந்து முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு தேங்காய் வெட்டு செல்வம் போதிபுரம் தேங்காய் பிரதான் இரண்டாவதாக. மூன்றாவதாக கோம்பாய். கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். சிவாவா அன்புவா?
நல்லா பிடிச்சிக்கோ.
கே கே பட்டி சிவாவா கூடலூர் அன்புவா? தேங்காய் வட்டி செல்வமா? ஏஎம் பட்டி சிவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக எர்எஸ்ஐ டிராவிட் ராஜா கூடலூர் பூசாரி பிரபு இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அன்போற்ற மனுவிரி தேங்காய் வெட்டி செல்வம் கூடலூர் பூதிபுரம் வேங்கை பிரதார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எர்எஸ்ஐ கூடலூரா கூடலூர் பூதிபுரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மூன்றாவது இடத்திற்கு கடுமையான சந்திரன் சந்திரன் பாரு, கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக எர்ரசை டிராவிட் ராஜா கூடலூர் பூசாரி பிரபு இணைத்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கே எம் பட்டி சிவா. இரண்டாவதாக கூடலூர் தேங்காவட்டு செல்வா. பூதிபுரம் வேங்கை பிரதான்.
இதுலயே ஓட்டாளியில பூரா ஓட்டி விட்டாங்கம்மா பொண்டாட்டி பூரா.
சந்திரன் பேர் இல்ல, வினித்து பேரும் இல்லையா?
நல்ல ஓட்டு.
சந்திரன் எத்தனை சீட்டியா? பத்து. நல்லுக்கு பதிலா நரசிங்கப்பட்டி கற்குடை ஐயனாதுரை ராஜகுமார் கம்பம் விடித்து கம்பம் விடித்து என்று சொன்னாங்க. கடுமையான போராட்டம். எரசையா கூடலூரா கூடலூரா பூதிபுரமா கம்பமா நரசிங்கப்பட்டியா மதுரை மாவட்ட நரசிங்கப்பட்டியா? கடுமையான போராட்டம்.
ஆ
முருகா பையன் ஆஹா, தவமணி இல்ல, அவன் தவமணி இல்லையா? தவமணி பின்னாடி இருக்காப்லையா? இது யாரு எப்ப அடிச்சது? யாரு? கடுகருப்பு தவமணியா? பாலாஜி தானா? கடுமையான போராட்டம். கோம்பை பி எம் பிரகாஷ் ஹரிஸ் பெருமாள் கோம்பை தக்காளி இணைத்த முதலாவதாகவா எர்ரசாய் டிராவிட் ராஜாவா கூடலூர் பூசாரி பிரபுவா? கடுமையான போராட்டம். போட்டுப்பா, மைக் வண்டி போட்டுப்பா, மைக் வண்டி போட்டுப்பா. தவமணி பாலாஜியா? கடுமையான போராட்டம்.
அப்பா கோடி கலந்து மாட்டா.
ரெண்டு பேரும் இறங்கி வாரிய, மறிச்சுக்கிற கூடாது.
ஏய் மாடு கோடி தாண்டி போ.
மறிக்காம மாடு ஓட்டு. வண்டி நேரு, வண்டி நேரு. சிவா அந்த பக்கம் வாப்பா, சிவா அந்த பக்கம் வா, சிவா அந்த பக்கம் வா. ஆ, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கோட்டை கோட்டை தாண்டாட்டு, கோட்டை தாண்டாட்டு, மாடு மாடு கோட்டை தாண்டாட்டு, மாடு கோட்டை தாண்டாட்டு, மாடு கோட்டை தாண்டி புடி, மாடு கோட்டை தாண்டி புடி, கோட்டை தாண்டி போயிரு.
ஆ, அப்படியே பாடிங்க, குடிச்சுங்க.
மூணாவது மாடு கோட்டை தாண்டி போயிரு, நாலாவது மாடு கோட்டை தாண்டி போயிரு.
ஒன்னு ரெண்டு மூணு.
கோட்டை தாண்டி, கோட்டை தாண்டி போயிரு. கொடியை கொண்டாங்க, கொடியை கொண்டு வாங்க, கொடியை கொண்டு வாங்க. எடிஸ் அவர்கள் பாக்குறாரு, கொடியை கொண்டு வந்தாங்க, கொடியை கொண்டு வந்தா அங்கே கொடுங்க. இப்ப கண்ணை பார்த்து புடியா, கலக்க விடாம மாடை பார்த்து புடி.
ஒண்ணு,
முன்னாடி வண்டி வருது, ஒதுக்கி ஒதுக்கிங்க, பிரிச்சுக்க.
அஞ்சாம் நம்பர் நாலு,
அஞ்சாம் நம்பர் நாலு,
எட்டாம் நம்பர் ரெண்டு, நாலு சொல்லு.
எட்டாம் நம்பர் ரெண்டு.
செவன்.
மாட்டை அப்படியே அழைச்சு போயிட்டு தள்ளி போயிரு.
அது சொல்லிட்டாங்க. இதேதான் மூணாம் நம்பர் பாரியா. பூதிபுரம்.